ஓம் நம சிவாயப்பா. இன்றைய பாடவேளையில் இலக்கண பகுதி பார்க்க இருக்கின்றோம். இலக்கணம் என்று சொன்ன உடனேயே நமக்கு 5 இலக்கணம் ஞாபகம் வரும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். இப்போ எழுத்து இலக்கணம் அப்படின்னா நம்மளுடைய என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது, நம்மளுடைய மொழியில் என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது அப்படின்றது. சொல்லிலக்கணம் அந்த எழுத்துக்கள் எல்லாம் ஒன்றா சேர்றது. ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தந்தால் அது சொல். அப்போ அந்த சொற்களினுடைய வகைகளை பற்றி நமக்கு படிக்கிறது. பொருள் அப்படின்றது அகப்பொருள், புறப்பொருள், இதை பற்றி படிக்கிறது. சரியா? அதுக்கடுத்து யாப்பிலக்கணம் அப்படின்றது நம்ம இப்போ ஒரு எத்தனையோ புலவர்கள் எழுதிய, நம்ம ஆசிரியர்கள் எழுதிய செய்யுள்களை நம்ம படிப்போம். அதை படிச்சுட்டு நாம் ஒரு செய்யுள் இயற்றணும், மரபு வழியில் ஒரு செய்யுள் இயற்றணும் அப்படின்னா எப்படி அதுக்கு விதிகள் இருக்குது, எதெல்லாம் நம்ம அந்த செய்யுளில் கொண்டு வரணும், நம்ம செய்யுள் இயற்றுவதற்கு நாம் புலவராக மாறுவதற்கு என்ன செய்யணும், எப்படி செய்யுள் இயற்றணும் அப்படின்றத பற்றி சொல்கிறது தான் இந்த யாப்பிலக்கணம். அணி இலக்கணம் அப்படின்றது செய்யுளை எப்படி இன்னும் அழகாக சேர்க்கறது, அந்த மாதிரி அணிகள் 35 அணிகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த அணிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் அணி இலக்கணத்தில் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது யாப்பு இலக்கணம். இப்போ புது கவிதையெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஒரு வரி இரு வரியிலேயே முடியக்கூடியதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த புது கவிதைக்கு இந்த இலக்கண மரபுலாம் கிடையாது. நம்ம எப்படி வேணாலும் அந்த கவிதைகளை எழுதலாம். ஆனால் இலக்கண முறைப்படி மரபு கவிதைகள், இப்போது திருவள்ளுவர் அவர் வந்து புது கவிதையை எழுதியிருக்காரு கிடையாது. அவர் வந்து குறள் வெண்பா அப்படின்ற ஒரு பா வடிவில் அழகாக எழுதியிருக்காங்க. சரி, அந்த மாதிரி நிறைய நாலடியார், இந்த பழைய இந்த சங்க நூல்கள், சரியா, 18 கீழ்கணக்கு நூல்கள், மேல்கணக்கு நூல்கள், இது எல்லாமே காப்பியங்கள், இது எல்லாமே மரபு வழியில் என்ன இலக்கணமோ அந்த முறைப்படி தான் எழுதப்பட்டிருக்கு. இந்த காலத்தில் தான் பாரதியாருடைய காலத்துலேருந்து புது கவிதைகள் எழுதிட்டு வராங்க. புது கவிதைக்கு எந்த விதமான மரபு இலக்கணம் எதுவுமே தேவை கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஒரு பழைய மரபு வழியில் நம்ம வந்து செய்யுள் இயற்றணும் அப்படின்னா, சரியான ஒரு முறையில் இயற்றணும் அப்படின்னா இந்த யாப்பிலக்கணம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியா? யாப்பிலக்கணம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ விதிகள், இப்போது கணிதத்தில் நீங்கள் வந்து ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி தமிழில் செய்யுள் இயற்றுவதற்கு சில விதிகள்லாம் இருக்குது. என்னென்ன விதிகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உண்மையிலே ஒரு தமிழ் புலவர் அப்படின்றத எல்லாரும் ஒத்துக்கணுன்னா இந்த மாதிரியான விதிகளெல்லாம் பயன்படுத்தி தான் நம்ம கவிதை எழுதணும். அதுக்கு பேர் மரபு கவிதை அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? புது கவிதைனா எந்த வித இலக்கணமும் தேவை கிடையாது. அது எத்தனை வரிகள் வேணாலும் இருக்கணும், எத்தனை பொருட்கள் வேணாலும் இருக்கலாம். ஆனால் மரபு கவிதை அப்படின்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கும். இப்படி தான் எழுதணும் அப்படின்னு சொல்கிறது. அப்போ இதை பற்றியெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு யாப்பிலக்கணம் பயன்படுது. சரியா? இப்போ இந்த யாப்பிலக்கணம் மிக பெருசு. யாப்பை விளக்கக்கூடிய நிறைய நூல்கள்லாம் இருக்குது. அதில் மொத்தமாக யாப்புனா என்ன, அதுக்குள்ளே என்னென்ன இருக்கும் அப்படின்ற தலைப்புகளை மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரியா? உள்ளுக்குள்ளெல்லாம் போகல. இப்போ ஒரு புத்தகத்தை, தமிழ் புத்தகத்தை எடுத்தால் முதல் பக்கத்தில் என்னென்ன தலைப்புகள் உள்ளே இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யாப்பு அப்படின்ற ஒரு இலக்கண நூலில் என்னென்ன உள்ளே இருக்கும். பொதுவாக நிறைய யாப்பு நூல்கள்லாம் இருக்குது. அதாவது நிறைய இலக்கண நூல்கள் இருக்குது, யாப்பு பற்றிய இலக்கண நூல்கள். அதில் சில நூல்கள் என்ன அப்படின்னா யாப்பெருங்கலம், யாப்பெருங்கல காரிகை, பாப்பாவினம், யாப்பு இலக்கணம் அப்படின்ற தலைப்பிலேயே சில நூல்கள்லாம் இருக்குது. சரியா? இப்போ இந்த நூல்களெல்லாம் பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரியா? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுடைய உறுப்புகள் என்னென்ன? இப்போ நம்ம ஒரு ஓவியம் வரைகிறோம், மனித உருவம் வரைகிறோம் அப்படின்னா மனிதனுடைய உறுப்புகள் என்னென்ன இருக்கும்? கண்ணு, காது, மூக்கு, வாய், இதெல்லாம் போட்டு வரைஞ்சாதான் அது மனிதனுடைய முகம் உருவமாக ஆகும். அது மாதிரி நம்ம ஒரு செய்யுள் எழுத போகிறோம் அப்படின்னா முதல்ல அந்த செய்யுளுக்கு இருக்கிற உறுப்புகள் என்னென்ன அப்படின்றத சொல்லும். என்னென்ன உறுப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா 6 உறுப்புகளை அது சொல்லும். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. சரியா? இதுதான் எழுத்தின், அதாவது செய்யுளினுடைய உறுப்புகள். செய்யுள் உறுப்புகள் 6: எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இப்போ இது என்னென்ன அப்படின்றத ஓரிரு வரிகளில் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆழ்ந்து போகவே கிடையாது. எல்லாத்தையும் ஒரு வரியில், இப்போது ஒரு பட்டிமன்றம் இருக்கும் போது அந்த பட்டிமன்றம் பேசுகிறவங்கள பற்றி ஓரிரு வரியில் சொல்லி முடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எழுத்துனா என்ன, அசைனா என்ன அப்படின்றத மேலோட்டமாக சொல்லியிருக்காங்க, ஆழ்ந்து சொல்லலை. இதை நீங்கள் பெரிய வகுப்புகளில் போகும்போது படிப்பீங்க. சரியா? உள்ளுக்குள்ளே போனால் இப்போ உங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்குன்ட்டு ஒரு அறிமுகம் மட்டும் இதில் செய்கிறாங்க. இப்போ எழுத்துனா என்ன அப்படின்றத பார்ப்போம். யாப்பிலக்கணத்தின்படி எழுத்துக்களை மூன்றாக பிரிக்கிறாங்க. என்ன? குறில், நெடில், ஒற்று. குறில்னா என்ன? குறுகிய ஒலிகளை உடையது, ஒரு மாத்திரை அளவு, அதுதான் குறில் அப்படின்னு சொல்லுவோம். குறில் என்னென்ன குறில் இருக்கும்? இப்போ எழுத்து எடுத்துக்கிட்டாவே உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது உயிரில் இருக்கின்ற அந்த குறில் 5 குறில், அதே மாதிரி உயிர் மெய் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய குறில். சரியா? அதுக்கப்புறம் நெடில், உயிர் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய 7 நெடில், அதை சார்ந்து வருகின்ற உயிர்மெய் எழுத்துக்களில் இருக்கக்கூடிய நெடில் கா ஞா இந்த மாதிரி. அதுக்கடுத்து ஒற்று. ஒற்றுனா புள்ளி வைத்த எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் எல்லாமே 18 புள்ளி வைத்திருக்கோம். அதுக்கடுத்து ஆயுத எழுத்து ஒன்று, அதுவும் மெய்யெழுத்தாக தான் கருதப்படுது. ஏன்னா அதுக்கும் மாத்திரை அரை மாத்திரை தான். சரியா? இப்போ இதுதான் எழுத்து அப்படின்றத நமக்கு சொல்லிடுறாங்க. அப்போ யாப்பிலக்கணத்தில் எழுத்து அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச அந்த செய்திகள் தான். குறில், நெடில், ஒற்று, இதை பற்றியெல்லாம் சொல்கிறது தான் எழுத்து. அதுக்கு அடுத்த தலைப்பு என்னென்னா அசை. அசைனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இப்போ கவனி, எழுத்து படித்தோமா? ஒரு எழுத்து தனித்து நின்றோ அல்லது இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுதான் இங்கே எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை எனப்படும். சொல் மாதிரியே தான், அதை தான் வந்து என்ன அசைன்னு சொல்கிறாங்க. சரியா? ஒரு எழுத்து தனித்து நின்னாலும் அல்லது சேர்ந்து வந்தாலோ அதை அசை அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? எழுத்துக்கள் தொடர்ந்தோ அல்லது தனித்தோ இருந்தால் அதை அசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அசை இரண்டு விதமாக இருக்குது, நேரசை, நிறையசை. இதுதான் வாய்ப்பாடு. இதை நீங்கள் மனப்பாடம் தான் பண்ணணும். சரியா? ஆனால் அந்த மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு இங்கே கொடுக்கல பாருங்கள். நேரசை, நிறையசை. அசை வந்து நேரசை, நிறையசை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குறிப்பு இருக்குது. இப்போ பாரு, குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் நேரசை ஆகும். இப்போ நேரசை, நிறையசை, இப்போ எழுத்துக்களை சேர்ந்து வர்றது அசை அப்படின்னு பார்த்துட்டோம். சரியா? இப்போ இது நேரசையா நிறையசையா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அது நேரசை ஆகும். இப்போ பாரு, கவனி. இப்போ இங்கே நா இருக்குது இல்லையா? இப்போ இந்த விதிமுறையை நீ கவனமாக வச்சுக்க. இதில் இருக்க மாதிரியே நீங்கள் இப்படி படிக்கலாம். இன்னும் எளிமையாக கூட சொல்கிறேன், நான் கவனிச்சுக்கோங்க. தனி குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று. இது வந்துச்சுன்னா அது நேரசை. இப்போ கவனி, நேரசை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேன். 4 விதமாக இருக்குது. சரியா? முதல்ல வந்து தனிக்குறில். தனிக்குறில் அதாவது ஒரு குறில் எழுத்து தனியாக வரும். சரியா? தனிக்குறில். எடுத்துக்காட்டு இப்போ நா அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஒரே ஒரு குறில் தானே, அப்போ இது நேரசை. தனிக்குறில் ஒற்று, அந்த தனிக்குறில் கூட ஒரு ஒற்றெழுத்து, அதாவது மெய் எழுத்து சேர்ந்து வந்தால் அதுவும் நேரசை. சரியா? அதான் நா போட்டு பக்கத்தில் இம்மு போட்டிருக்காங்க. தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று. அதே மாதிரி தனி நெடில், தனி நெடில் ஒற்று. இந்த நாலுமே நிறையசை தான். சரியா? இப்போ பாரு, இதே மாதிரி தான் தனி நெடில், தனி நெடில் அப்படின்னு போட்டுட்டு கா, இது தனி நெடில் தானே, தனியாக ஒரு நெடில் தானே, அப்போ இது நேரசை. சரியா? இது நேரசை. அப்புறம் தனி நெடில் ஒற்று, இந்த தனி நெடில் கூட ஒரு ஒற்று சேர்ந்துச்சுன்னா, அதுவும் நேரசை தான். புரியுதா? இந்த கடாம் இந்த மாதிரி. அப்போ கவனிச்சுக்க, நேரசைனா என்னன்னா, இப்போ கண்ணை மூடி கேளு. தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று, இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை நேரசை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அது நேரசை. இதை எப்படி பிரிக்கிறது, பிரித்து பார்த்து எப்படி கண்டுபிடிக்கிறது, அதெல்லாம் பெரிய வகுப்புல படிப்பீங்க. இப்போ வேணால் நான் உங்களுக்கு சும்மா ஒரு 2-3 சொல்கிறேன், கவனிச்சுக்கோங்க. சரி, இப்போ நேரசைனா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சிருச்சா? தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று. இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கள். தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று. சரியா? சரி, அடுத்து இப்போ நிறையசைனா என்ன, அது எப்படி வரும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நிறையசைக்கு என்ன வாய்ப்பாடு அப்படின்னு பார்த்தா இரு குறில் வரும். சரியா? அங்கே ஒரு குறில் தானே வந்துச்சு, இங்கே இரு குறில், அதாவது இரண்டு குறில்கள் ஒன்றா வரும். இங்கே பாரு, வா ரு வந்திருக்கா, இது ரெண்டுமே குறில், இரண்டு குறில் ஒன்றா வரும். அப்படி வந்துச்சுன்னா அது இரு குறில். அதுக்கடுத்து என்ன வரும்? இரு குறில் ஒற்று, இது கூட ஒரு ஒற்றெழுத்து புள்ளியும் சேர்ந்து வரும். அதுக்கடுத்து குறில் நெடில், குறில் எழுத்து முன்னாடியும் பின்னாடி நெடில் எழுத்தும் வரும். க டா. அதுக்கடுத்து இருகுறில் ஒற்று, அது கூட புள்ளி வச்ச எழுத்தும் சேர்ந்து வரும், கடாம். சரியா? இப்போ கவனி, நிறையசைக்கு இருகுறில், இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. இதெல்லாம் வச்சு பிரிக்கணும். நம்ம பிரித்தாதான் அது என்ன அசை அப்படின்னு தெரியும், என்ன சீருன்னு தெரியும். இதெல்லாம் வந்து மரபு. இதெல்லாம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா தான் நீ சரியான முறையில் மரபு கவிதை எழுதியிருக்க அப்படின்னு அர்த்தம். இதை எழுதுறதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கடினம். அதனால தான் எல்லாரும் புது கவிதைகள் இந்த மாதிரி இலக்கணம்லாம் இல்லாமல் எழுதிட்டு போகிறாங்க. சரி, இப்போ பாரு, நிறையசைக்கு இருகுறில், இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று, 4. இப்போ திரும்ப சொல்கிறேன். இருகுறில், இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. இப்போ நீங்களும் சேர்ந்து சொல்லலாம். இருகுறில், இருகுறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. இது எல்லாமே நிறை அசை.
இப்போ படிக்கலாம் பாரு. அசை எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. இது நேரசை நிறையசை என்று இரு வகைப்படும். இப்போ நேரசை பார்ப்போம். இப்போ எடுத்துக்காட்டு பாரு. நேரசை குறில் தனித்து இருக்கா? தனிக்குறில், தனிக்குறில் ஒற்று, தனி நெடில், தனி நெடில் ஒற்று, எல்லாத்துக்கும் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து நிறையசை இருக்குறில், இருக்குறில் ஒற்று, குறில் நெடில், குறில் நெடில் ஒற்று. சரி, இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் எழுத்துக்களை பிரித்து என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு. இப்போ பாரு, இப்போ இங்கே நெடில் அப்படின்னு இருக்குது, நெடில் எழுத்து அப்படின்னு இருக்கா? இந்த நெடில் எழுத்தையே நான் பிரித்து காட்டுறேன் பாரு. இதுதான் ஒரு செயலுடைய அடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. நெடில் எழுத்து அப்படின்றது ஒரு செயலுடைய ஒரு அடி, ஒரு வரியில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள். இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போது நே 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 அப்படின்றது நே டி இல், நே அப்படின்றது குறில். சரியா? இப்போது குறிலுக்கு பக்கத்தில் இன்னொரு குறிலும் இருக்குது, இரு குறில். சரியா? இரு குறில், இங்கே பக்கத்தில் ஒற்று இருக்குது. அப்போது இரு குறில் ஒற்று, அப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கணும். சரியா? அப்போ நெடில் அப்படின்றத தனியாக தான் இப்போ எழுத முடியும். நெடில் இரு குறில் ஒற்று, இரு குறில் ஒற்று வந்திருக்கு. அப்போ இது நேரசையா நிறையசையா? இரு குறில் ஒற்று வந்துச்சுன்னா இது நிறையசை. சரியா? இது என்னது? நிறையசை. சரியா? சரி, இப்போ இந்த சேர்ந்து இருக்கு இல்லையா, இதை பிரித்து பார்ப்போம். இது என்ன அசை அப்படின்னு நான் சொல்கிறேன் பாரு. சே, சே அப்படின்றது நெடில். நெடில் தனித்து பிரிக்கலாம், ஆனால் பக்கத்தில் என்ன இருக்குது? ஒரு ஒற்று இருக்குது. அப்போ அதை சேர்த்து தான் படிக்கணும். தனி நெடில், தனி நெடில் ஒற்று படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ இப்படி தான் பிரிக்கணும். இந்த இந்து அதுவும் வந்து என்னது தான்? மெய் எழுத்து தானே, அதனால் அதையும் அதோடு சேர்த்து பிரிச்சுக்கணும். சே எர். அப்போ தனி நெடில், தனி நெடில் ஒற்று, என்ன அசை? தனி நெடில், தனி நெடில் ஒற்று, இது நேரசை. சரியா? இந்த தூ மட்டும் தனியாக இருக்குது, தனியாக இருக்குது. அப்போ தனி குறில், அது என்ன அசை? அதுவும் நேரசை. சரியா? அப்போ இப்போ இந்த அசைகள் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அசைகள் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா அதுக்கு பேர் தலை. இப்போ நேரசை நேரசை இந்த ரெண்டு அசையும் ஒன்றா சேர்ந்துச்சுன்னா ஒரு தலை வரும். புரியுதா? இது நேரசைன்னு மட்டும் கிடையாது, நிறையசை எது வேணாலும் சேரும் உள்ள. இப்போது இதுக்கான வாய்ப்பாடு ஒன்று இருக்குது. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம்.
அப்படின்னு ஒரு வாய்ப்பாடெலாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பெரிய வகுப்பில் போய் பார்ப்பீங்க. இப்போ இந்த நேர் நேர் தேமா, அப்போ தேமா அப்படின்ற ஈரசையோட இது முடியுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிதா? இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று, அது மாதிரி பிரித்து பார்த்து எழுதணும். அதெல்லாம் நீங்கள் பிரிக்கிறதெல்லாம் பெரிய வகுப்பில். இப்போ நீங்கள் என்னது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. எழுத்துக்களை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? இப்போ பாரு, இணைந்துன்னு இருக்குது. இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பாரு. ஈ தனி குறில், சரியா? தனி குறில் பக்கத்தில் நை நெடில் இருக்குது. அப்போ குறில் நெடில் பிரிக்கலாம் இல்லையா? குறில் நெடில் பிரிக்கலாம். என்ன வரும் அது? குறில் நெடில் அப்படின்னா அது வந்து நிறையசை, நிறையசையில் வரும் இல்லையா? அதுக்கப்புறம் ஆனால் பக்கத்தில் இந்து இருக்குது, அது ஒரு புள்ளி. அப்போ அதையும் தான் நம்ம சேர்த்துக்கணும். பக்கத்தில் அது இருந்துச்சுன்னா அதையும் பார்த்துக்கணும். இரு குறி, அதாவது குறில் நெடில் பிரித்தோம். குறில் நெடில் ஒற்று, அதையும் சேர்த்தே பிரிச்சிருவோம். குறில் நெடில் ஒற்று. அப்போ இது நிறை. தனியாக இப்போ தூ வந்திருக்கு. தூ அப்படின்றது தனி குறில், அது என்ன? நேரசை. சரியா? நிறை நேர், நேனே தேமா, நிறை நேர் புளிமா. அப்போ இதனுடைய அசை என்னென்னா புளிமா அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ நீ இந்த எழுத்துக்களை பிரிக்கிறதுக்கு மட்டும் பார்த்துக்க. அதுக்கு தான் அந்த ஒரு விதிகளை உங்களுக்கு சொன்னேன். தனிக்குறில் தனிக்குறில் ஒற்று அப்படின்றத உங்களுக்கு நான் சொன்னேன். சரி, இப்போ பாரு. அவ்வளோதான். இதுதான் அசை. புரியுதா? அசை எப்படி பிரிக்கிறது அந்த நான் சொன்னேன் இல்லையா, 4 4, அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். அதுதான் அசை. அடுத்து சீர். சீர்னா என்ன? இந்த அசைகள் எல்லாம் ஒன்றா சேருது பற்றியா, அதுக்கு பேர் தான் சீர் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. சீர் அப்படின்றது 4 வகையாக இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். ஓரசை சீர் அப்படின்னா நாள் மலர் காசு பிறப்பு அப்படின்னு ஒரு வாய்ப்பாடு இருக்குது, அது வரும். ஈரசை சீர்கள் அப்படின்னா நேரசை நிறையசை, அதான் ஈரசை சீர்கள். மூவசை சீர்கள் அப்படின்னா நேர் நேர் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, இன்னொரு நேர் வரும். நேர் நேர் தேமா, இன்னொரு நேர் வந்தால் நேர் நேர் தேமாங்காய். இதெல்லாம் நிறைய விதிகள் இருக்குது, வாய்ப்பாடெல்லாம் நிறையா இருக்குது. உங்களுக்கு சொன்னால் அது வந்து குழப்பமாக இருக்கும். அதனால் சும்மா இது வரைக்கும் படிச்சுக்கோங்க. சீர் ஓரசை, ஈரசை, மூவசை, நாலசை. சரியா? இப்போ நம்ம நேரசை நிறையசை பார்த்தோம்ல, அது ஈரசை சீர். அதே மாதிரி 4 அசை இருக்குது. சரியா? நேர் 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 அப்படின்னு வரும், 4 அசை இருக்கும். நிறை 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 நிறை, அது மாதிரி 4 வரும். சரியா? இந்த மாதிரி அசைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓரசை, ஈரசை, மூவசை, நாலசை சீர்கள் இருக்குது.
அடுத்து தளை. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தளை எனப்படும். இப்போ இந்த சீர் நம்ம பிரித்து பார்த்து நே நே தேமா அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு அடுத்த சொல்ல திரும்பவும் நேர் வந்துச்சு அப்படின்னா அது ரெண்டும் இங்கேயும் நேரு அங்கேயும் நேரு, அப்போ அது தலைகள் ஒன்றி வருது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி தலைகள்லாம் இருக்குது. எத்தனை தலைகள் இருக்குது அப்படின்னா 7 வகையான தலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க வேணாம், அதனுடைய தலைப்புகள் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. 7 தலைகள் என்ன அப்படின்னா இயற்சீர் வெண்தலை, வெண்சீர் வெண்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை, நேரொன்று ஆசிரியர் தலை, நிறை ஒன்று ஆசிரியர் தலை, கலித்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 தலைகள் இருக்கும். சரியா, ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து அடி. அடினா என்ன? இப்போ அடிகள்னால் என்னன்னு தெரியும் இல்லையா? ஒவ்வொரு வரி அந்த அடிகள்னால் உங்களுக்கு தெரியும். இந்த அடிகள் வந்து சீர்களை அடிப்படையாக வச்சு வரும். சரியா? இப்போ பாரு, 2 அல்லது 2க்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி. இப்போது குறள் அப்படின்னா மேலே 4 சீர் இருக்கும், கீழே 3 சீர்கள் இருக்கும் இருக்கா? அதை தான் சீர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி 2 அடியில் இருந்து இருக்குது. இப்போது அடி வந்து 5 வகைப்படும். எப்படின்னா 2 அடியாக இருந்துச்சுன்னா அது குறள், குறள் அடி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ திருக்குறள்லாம் 2 வரியில் தானே இருக்குது, அப்போது அதை குறள்னு தானே சொல்கிறோம், அது ஒரு பா. சரியா? அப்போ அது 2 அடி இருந்ததுன்னா அது குறள் அடி, 3 அடி இருந்துச்சுன்னா அது சிந்தடி, 4 அடி இருந்துச்சுன்னா அது அளவடி. சரியா? 5 அடி இருந்துச்சுன்னா அது நெடிலடி, 6 அடி அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது கழி நெடிலடி அப்படின்னு 5 அடிகள் இருக்குது. நான் இப்போ சொன்னதெல்லாம் உங்களுக்கு பேர், சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தொடை. தொடை அப்படின்னா இப்போ நம்ம எழுதுகிறோம் இல்லையா, எதுகை, மோனை, இயைபு, முரண், அந்தாதி, செய்யுளுக்கு அழகு சேர்க்கக்கூடியது அணின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் எதுகை மோனை அழகாக பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு இந்த தொடைகள் எல்லாம் சொல்லுவாங்க. தொடையற்ற பாடல் நடையற்று போகும் அப்படின்ற ஒரு வழக்கு கூட இருக்குது. தொடைகள் இருந்தால் தான் அந்த செய்யுள் படிக்கிறதுக்கு அழகாக இருக்கும். இந்த தொடைகள் வந்து ஒரு 8 இருக்குது. இதில் முக்கியமாக நம்ம எழுதக்கூடியது எதுகை, மோனை, இயைபு, அந்தாதி. மோனைனா தெரியும், ஒரு எழுத்து ஒன்றி வருவது முதல் எழுத்து. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது. இயைபுனா கடைசி எழுத்து ஒன்றி வருவது. அந்தாதி அப்படின்னா கடைசி எழுத்து முதல் எழுத்தாக வர்றது. ஒரு பாட்டில் கடைசியாக ஒரு எழுத்து முடிஞ்சதுன்னா அடுத்த வரியில் அதே எழுத்து தொடங்குறது, அதுக்கு பேர் அந்தாதி. அடுத்து பா வகைகள். பா அப்படின்னாவே 4 வகையில் இந்த பா வச்சு எழுதுவாங்க. என்னன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. சரியா? இதெல்லாம் வந்து இப்போது திருக்குறள் எழுதியிருக்காங்க இல்லையா, அது வந்து குறள் வெண்பா. சரியா? வெண்பானா இப்படி தான் இருக்கும். நம்ம ஒரு பாடல் இயற்றும் போது ஒரு பாடல் பார்த்தா இது என்ன வெண்பா அப்படின்னு சொல்லிடலாம். இந்த 4 வெண்பாவில் ஏதாவது ஒரு பாலை தான் நம்ம எழுத முடியும். இந்த 4 பாவில் ஏதாவது ஒரு பாவில் தான் செய்யுள் எழுத முடியும். இப்போது வெண்பாவுக்கு செப்பல் ஓசை இருக்கும். சரியா? ஒரு ஒரு ஓசை இருக்கும். ஆசிரியப்பாவுக்கு அகவல் ஓசை இருக்கும். கலிப்பாவில் துள்ளல் ஓசை இருக்கும். வஞ்சிப்பாவில் தூங்கல் ஓசை இருக்கும். இதுக்கு வரிகள்லாம் இருக்குது. வெண்பா அப்படின்னா 4 வரி இருக்கும். கடைசி வரி 4 வரின்னு இல்லை, அதுக்கு மேலேயும் போகும். இப்போது ஆனால் எப்படி கண்டுபிடிக்கலான்னா கடைசி வரி வந்து 3 சீராக தான் இருக்கும். வெண்பா கண்டுபிடிச்சிடலாம். ஆசிரியப்பாவில் எல்லா அடிகளுமே 4 4 4 சீராகவே இருக்கும். சரியா? கலிப்பாவில் அதே மாதிரி தான். வஞ்சிப்பாவில் 3 3 சீராக இருக்கும். சரியா? ஆசிரியப்பாவில் இருக்கு இல்லையா, அதில் வந்து கடைசி அடி 4 சீராக இருக்கும். அதுக்கு முந்தின அடி 3 சீராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம், சும்மா தெரிஞ்சுக்குங்க. 4 வகையான பா இருக்குது, அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அது என்னென்ன ஓசையில் வரும் அப்படின்றத பார்த்துக்கிட்டா போதும். சரியா?